ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயா. ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வாசியும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா எந்த மாதிரியான பலாபலன் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த மாந்தி பகவான் ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான அமைப்புகளை கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தடைகளை கொடுக்கக்கூடியது. அதாவது திருமண சார்ந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த நேரத்தில் எந்த காலத்தில் திருமணம் செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ அந்த காலத்தில் வந்து தடை ஏற்படக்கூடிய, வரன் வரும், பொண்ணு வரும், ஆனால் வந்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய காலங்கள் வந்து கண்டிப்பாக தடை தாமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். ஒன்று. அதே மாதிரி தனம் சம்மந்தப்பட்ட வகையில் எல்லோருடைய மனசில் வந்து பார்த்திங்கன்னா மனம் எதிர்பார்க்கக்கூடிய பணம் வேணுங்கிற ஆசை இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த மனம் எதிர்பார்க்கக்கூடிய பணம் என்ற விஷயத்தில் தேவையில்லாத தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய, எந்த நேரத்தில் உங்களுக்கு பண தேவை இருக்குதோ அந்த நேரத்தில் பணம் கிடைக்காம தேவையில்லாத நேரங்களில் கூட ஒரு சில பணம் இருக்கக்கூடிய, அதாவது அடுத்தவங்க காசாவது உங்ககிட்ட வந்து இருக்கக்கூடிய சூழலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படும் பொழுது தேவையில்லாத தடைகளை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு வரவேண்டிய வருமானம் கூட தடை ஏற்படக்கூடிய ஒரு சூழலை, வெகுமானம் இல்லாத ஒரு அவமானத்தை கொடுக்கக்கூடிய சூழலை அடிக்கடி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாந்தி பகவானுக்கு உண்டான சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு இரண்டாம் இடத்துல வந்து மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா அவர் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாமல், அதாவது இந்த தேதியில் இதை நான் பண்ண போகிறேன், அல்லது அடுத்த வாரம் வீடு வாங்க போகிறேன், அடுத்த மாதம் காரு வாங்க போகிறேன், அடுத்த வருஷம் நான் இந்த வேலையை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்னாடியே நீங்கள் வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வாக்கு நிறைவேறாமல், அதாவது குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட வேலைகளை செய்ய முடியாமல், குறிப்பிட்ட காலங்களில் குறிப்பிட்ட ஒரு சில ஆசைகளை நிறைவேற்ற முடியாமல் அல்லல் படக்கூடிய சூழல். அதாவது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா அதில் ஓரளவு நன்மை இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் வாய் விட்டு ஏதாவது விஷயத்தை சொன்னீங்க அப்படின்னா, இந்த விஷயம் உறுதியாக நடக்க போகுது, அதை நடத்த போகிறேன் அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா அது நடப்பதற்கு காலதாமதம் ஏற்படக்கூடிய அல்லது தேவையில்லாத தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இந்த மாந்தி பகவான் கொடுத்துட்றாரு. பொதுவாகவே தனம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து ஏதாவது ஒரு வகையில் தடை அப்படிங்கிறது, ஒரு நேரம் தடை, ஒரு மாதம் தடை அப்படின்னா பரவாயில்ல, வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு தனம் வரக்கூடிய அமைப்பு.
உங்களுடைய ஜாதகத்தில் தனகாரகன் குரு பகவான் நல்ல நிலைமையில் இருந்து, அதாவது ஆட்சி அல்லது உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்தால் கூட, நட்பு அப்படிங்கிற அமைப்பில் இருந்தால் கூட, தனவரவு வர வேண்டிய அமைப்பும் அந்த யோகமும் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் கூட, ஜாதக ரீதியாகவே தனகாரகன் குரு பகவான் உங்களுக்கு தனம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட, அந்த தனகாரகன் குரு பகவான் ஆட்சி அல்லது உச்சம் அல்லது நட்பு அப்படிங்கிற அம்சத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையோ அல்லது தன வரவுகளையோ அல்லது யோகங்களையோ கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட, தனவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாந்தி பகவான் செயல்படுவார் அப்படிங்கிறத நம்ம உன்னிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருந்துட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி இந்த தனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில பேருக்கு தனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தானாக வந்தால் கூட, அந்த தனம் வருகிற அந்த நேரத்தில் தேவையில்லாத சினம் என்ற கோபத்தை வெளிப்படுத்தி தனக்குத்தானே தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை இந்த மாந்தி பகவான் கொடுத்துட்றார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட, அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் அந்த யோகத்தில் யோக பங்கத்தை ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த மாந்தி பகவானுக்கு இருக்கிறதுனால, இந்த மாதிரி தடை தாமதங்களை வந்து நம்ம தவிர்த்திருக்கிறதுக்காக இதே மாந்தி பகவான் இரண்டாம் இடத்துல இருந்தால் கூட மற்ற கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான ஸ்தான பலம், எந்தெந்த மாதிரியான நட்சத்திர பலம், எந்தெந்த மாதிரியான வர்க்கோத்தமம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறாங்களோ அதை கவனித்து அதற்கு தகுந்த வழிபாடு. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் தடைகளை கொடுக்குதோ அதே கிரகத்தில் வந்து மற்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகளை சொல்லி வச்சிருக்குதோ அந்த வழிபாடுகளை கடைபிடிக்கும் பொழுது தடையில்லாத தன வருமானத்தையும் மிகப்பெரிய வெகுமானத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களையும் நம்ம கடவுள் வழிபாடு மூலமாக கச்சிதமாக நிச்சயமாக அடைய முடியுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் நிகழ்ச்சி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி மாந்தி பகவான், அதாவது லக்கணம் ஒன்று அப்படிங்கிறத விட பொதுவாகவே மாந்தி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து யூடியூப்பில் Rajayogam டிவியில் நீங்கள் விரிவாக விளக்கமாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.